அஸ்வின் அஸ்ட்ரோ பக்தி மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சிவதனுஷ் ஐயர். இப்போ வந்து இந்த இஎம்ஐ மேலே இஎம்ஐ கட்டிகிட்டே இருக்கிறேன் சார், இதுக்கு ஒரு விடிவு காலமே கிடையாதான்னு நினைக்கிறீங்க. அதே போல் வந்து வட்டி மேலே வட்டி, இந்த கந்து வட்டியாக இருக்கட்டும், மீட்டர் வட்டியாக இருக்கட்டும், இல்லை பேங்க்குக்கே நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறீங்க, ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது. அது மாதிரி இருக்கக்கூடிய காலங்களில் போயிட்டு நாங்கள் யாரை வழிபாடு பண்ணால் இந்த வட்டி மேலே வட்டி வாங்குகிற எண்ணங்கள் குறையும். வட்டி குறையுமான்றது செகண்டரி தான். இந்த வட்டி வாங்கக்கூடாது, இனிமேல் கடன் வாங்கக்கூடாதுன்றதுக்கு உங்களோட மைண்ட் செட்டை ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் யாருன்றதை பார்த்தோம்னா வட்டி பிள்ளையார்னு சொல்லுவாங்க. இந்த Vatti Pillayar எங்கே இருக்காருன்னா நாமக்கல்ல இருக்கார். அதே போல் கும்பகோணத்துலேருந்து மயிலாடுதுறை செல்லும் ஒரு ரோட்டில் வந்து கும்பகோணத்தில் நால் ரோடுன்னு சொல்லுவாங்க, செட்டி மண்டபம்னு ஒரு ஏரியா சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் ரோட்டு மேலேயே இருப்பார் Vatti Pillayar. இந்த வட்டி பிள்ளையாரை போய் என்னைக்கு பார்க்கலாம்னா புதன்கிழமை. ஏன்னா புதன் தான் வட்டிக்கான காரக கிரகம். அதனால் புதன்கிழமை பார்த்து நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்றத பார்த்தோம்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கான நாள் நட்சத்திரங்கள்லாம் குறித்து அதில் போய் நீங்கள் ஒரு டைம் வழிபட்டீங்கனாலே நல்ல விதமாக உங்களோட வட்டி அதாவது அடுத்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை வந்து இந்த Vatti Pillayar ஒருபோதும் உங்களை விட மாட்டார். அப்போ அந்த கடன் பிரச்சனையால் பாதிக்கப்படுறவங்க, அந்த வருமான பற்றாக்குறையிலிருந்து, அதாவது கடனுக்காகவே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் சார்ன்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் போயிட்டு இந்த வட்டி பிள்ளையாரை புதன்கிழமையில யமகண்ட நேரத்தில் போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணும்போது இந்த வட்டி சார்ந்த பிரச்சனைகள், இந்த இஎம்ஐ சார்ந்த பிரச்சனைகள், இந்த லோனே இனிமேல் வாங்க மாட்டீங்க. அது போல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. இந்த லோன் வாங்க மாட்டீங்கன்னா அந்த பேங்க்குக்காரங்கெல்லாம் சண்டைக்கு வந்துடுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. நம்ம இந்த லோனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வட்டி பிள்ளையாரை போய் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ன்றது கம்மியாகும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய வணக்கம். அஸ்வின் அஸ்ட்ரோ பக்தி மீடியா நேயர்கள் அனைவருக்கும் மறுபடியும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் சிவதனுஷ் ஐயர். சார், எனக்கு வீட்டில் வந்து வாடகைக்கு நல்ல நல்ல ஒரு டெனண்ட் அமையணும்னு நினைக்கிறவங்க, ப்ளஸ் வந்து இந்த வாடகைக்கு வந்து சில பொருள்லாம் விற்றுட்ருப்பீங்க அவங்க, அதே போல் வந்து எனக்கு வந்து நல்ல வாடகை வீடு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, அதே போல் அதாவது நம்ம வந்து இன்றைக்கி வாங்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து இருக்கோமா அப்படின்றத கேட்டால் அதுக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஸோ அப்போ நமக்கு ஒரு நல்ல வீடு கிடைச்சாலே நம்ம வந்து நல்லா இருக்கலாம். நல்ல வீடு வாடகைக்கு கிடைச்சாலே நம்ம வந்து நம்மளுடைய எல்லாத்தையுமே ஃபுல்ஃபில் பண்ணிக்கக்கூடிய லெவலில் ஒரு வீடு இருந்தாலே நமக்கு நல்லா இருக்கும். சரி, நல்ல வீடு நல்ல டெனண்ட்டு இது ரெண்டும் ஒருத்தவங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் எந்த கோயில் போய் வழிபாடு செய்யலாம்னா கந்தன்குடி முருகன் கோவில். கந்தன் வந்து குடி கண்ட இடம்தான் கந்தன்குடின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கந்தன்குடி முருகன் ஆலயம் சென்று நீங்கள் போய் முருகப்பெருமானை வந்து 3 மாலை வாங்கிக்கோங்க. 3 எப்போதுமே நான் சொல்லக்கூடிய இடத்துல பரிகாரம் சொல்லும்போது மாலை ப்ளஸ் தீபம் ப்ளஸ் அர்ச்சனை இல்லாமல் நான் முடிக்கவே மாட்டேன். ஏன்னா அதுதான் வந்து ஒரு பரிகாரத்தை ஃபுல்ஃபில் செய்யும், ஒரு வழிபாட்டை ஃபுல்ஃபில் செய்யும். அப்போ உங்களோட பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. 3 மாலையை வந்து அந்த முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. அந்த முருகப்பெருமானும் வந்து பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருப்பார், அப்படியே அழகாக இருப்பார். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நின்று பார்த்துட்டே இருக்கலாம். அது போல் ஒரு அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு அர்ச்சகர் தான் அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர். அதே போல் முருகப்பெருமானுடைய திருமேனிங்கிறது அவ்வளோ சிறப்பான திருமேனி. அப்போ அந்த முருகப்பெருமான்கிட்ட போய் நீ வந்து எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டப்பா, எனக்கு ஒரு நல்ல வீடு அமைச்சு கொடு, எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆளை வந்து நீ வந்து நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளை வெய்யி அப்படின்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக அந்த லாட்ஜ் வச்சுருக்கிறவங்க, அதே போல் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்க, இந்த ரெஸ்டாரண்ட்ஸ்லேயே லாட்ஜ் வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்க, இவங்கெல்லாமும் போயிட்டு நீங்கள் கண்டிப்பாக அந்த கந்தன்குடி முருகன் கோவிலை போய் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து கஸ்டமரோட அட்ராக்ஷன் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். இந்த வழிபாடை செஞ்சு பாருங்கள், மிக சிறப்பான மாற்றங்கள் அப்படின்றது உண்டு. நன்றி, வணக்கம்.